நான் என்ன சொல்ல வர்றேங்கிறதே புரிஞ்சுக்காம நீ ஏன் ஏதாவது பேசாத Ponni. நீ எந்த தப்பும் பண்ணலங்கிறத நான் முழுசா நம்புறேங்கிறத உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியல.
எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சுங்க. எங்க எனக்காக நீங்க பேசணுமோ அங்க பேசாம இப்ப வந்து என்ன நம்புறேன்னு வாய் வார்த்தையா ஏதேதோ சொல்லிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் இல்ல Ponni. ஏதோ ஒரு நிமிஷம் தடுமாறி நான் ஏதோ உன்னை சொல்லிட்டேங்கிறதுக்காக உன் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் அன்பையும் தயவு செஞ்சு நீ சந்தேகப்பட்டுறாத. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காத Ponni.
நான் அவசரப்படலாம் இல்லைங்க. எல்லாத்தையும் யோசிச்சு பொறுமையா தான் சொல்றேன். இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் என்னால திரும்ப உங்க கூட எப்பவும் போல இயல்பா பேசி வச்சு இருக்க முடியாது. என் மனசுக்கு ஒரு விஷயம் தப்பா பட்டுருச்சுன்னா அது தப்பு தான். தயவு செஞ்சதுக்கு மேல இதை பத்தி பேசாதீங்க.
Ponni, நான் சொல்ல வர்றத கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ ப்ளீஸ்.
திரும்ப திரும்ப இதை பத்தியே பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, விடுங்க. இந்த மொத்த விஷயமுமே அப்பட்டமா ஜோடிச்ச ஒரு பொய்யுங்கிறத சீக்கிரமே உங்க எல்லாருக்குமே நிரூபிப்பேன்.
கண்டிப்பா நீ அதை நிரூபிப்பேன்னு எனக்கு தெரியும் Ponni. அதுக்காக உனக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ சொல்லு, நான் பண்றேன்.
நீங்க எனக்குன்னு எதுவுமே பண்ணாம இருக்கிறது தான் பெரிய உதவியே. நீங்க தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க.
உன்கிட்ட என்னெல்லாமோ பேசணும்னு வந்தேன் Ponni. ஆனா நான் தப்பு பண்ணிட்டா நீ ஏன் இந்த விஷயத்துல முடிவு பண்ணிட்டு என்னை பேசவே விட மாட்டேங்கிற.
நான் தப்பு பண்ணாதப்ப அது தப்புன்னு நீங்க முடிவு பண்றப்ப நீங்க செஞ்ச தப்ப நான் தப்புன்னு சொல்லக்கூடாதா?
சரி Ponni, பரவாயில்ல, நான் தப்பானவனாவே இருந்துட்டு போறேன். ஆனா இப்பவும் சொல்றேன், நீ தப்பு பண்ணிருக்க மாட்டேங்கிறத இந்த வீட்டுல நான், அப்பா, சண்முகனை மட்டும்தான் நம்புறோம்.
அவங்க என்ன நம்புறாங்கன்றதான் எனக்கு தெரியுமே.
இப்ப இங்க இருக்க மத்தவங்களுக்கு நீ எந்த தப்பும் பண்ணலங்கிறத நிரூபிக்க நினைக்கிற. ஆனா உன் மேல நம்பிக்கை இல்லாம நான் அப்படி பேசலங்கிறத நான் நிரூபிக்காமலே நீ புரிஞ்சுப்ப. அது வரைக்கும் நான் காத்திருப்பேன் Ponni.